ப்ரோ தரமா இருந்துச்சு ப்ரோ. மங்காத்தா தான், தலை தான், தலை தான்.
தலை எங்கள் அண்ணன், எங்கள் வாத்தியார், என் கடவுள் அஜித்.
வேற மாதிரி இருந்துச்சு ப்ரோ. இது வந்து ட்ரைலர் மாதிரியே இல்ல, ஒரு புது படம் பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்குது.
லெவல் அடுத்த ஃப்ரைடே தெரிக்கும்.
படம் வேற லெவல்னா பயங்கரனா. மங்காத்தா படம் வரும்போது எங்களுக்கு பொங்கல் அப்பதான் வருமே. எங்களுக்கு பொங்கலே இல்ல, எங்க தலை படம் வந்தாதான் எங்களுக்கு பொங்கல். அப்ப பாரு நீ.
கடவுளே அஜித், மனித கடவுள் அஜித் குமார்.
அஜித்.
அரசியல் வேண்டாம், அஜித்தே போதும்
ப்ரோ. தளபதி ரசிகன் தலை தொண்டை செம்மையா ட்ரைலர், செம்ம பிளாஸ்ட். போவோம்.
மூணாம் தேதி இருக்கு தல, தியேட்டர் கிளிய போது தல. தலை படம் தான் எப்பயுமே. யார் வேணா எப்படி வேணா போ, தலை தான் எப்பயுமே. ஏகே அரவிந்த் தலை.
தமிழ்நாடு தலை தான் தலை.
ரேஸ் இந்த வந்து ஜனவரி மாசம் இந்த ரேஸ் தலை ரேஸ் தான். இந்த வாட்டி ஜனநாயகன் தான் வரல, ஜனநாயகன் தலை தளபதி ரேஸ் தான் பக்கா.
ட்ரைலருக்கே இந்த நிலைமைனா டுவெண்ட்டி த்ரீ வந்து அதான் ரியல் பொங்கல். இப்போ பதினஞ்சாம் தேதி பொங்கல் கிடையாது, டுவெண்ட்டி த்ரீ தான் ரியல் பொங்கல், அவ்வளோதான். ஏன்னா தலை தலை படம் தான் அங்கே மெயினே நம்மளுக்கு.
மங்காத்தாக்கு வந்து நாங்கள் இப்போன்னு இல்லை, அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரீ ரிலீஸ்ன்னு எடுத்த போதுமே நாங்கள் ஃபஸ்ட்டு என் மைண்டுக்கு வந்தது மங்காத்தா தான். தீரா படம் ரிலீஸ் அப்போவே நான் யோசிச்சேன், அந்த படம் எனக்கு மங்காத்தா வேணும். என்ன மாதிரி ஏகே ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, மங்காத்தா வேணும், மங்காத்தா வேணும், மங்காத்தா வேணும் தான் சொல்லியிருப்பாங்க. கடைசியில் அது ஏதோ நடந்துச்சு. அது ஏகே ஃபேன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது.
எப்பயுமே மங்காத்தா ப்ரோ, பிளாஸ்ட் ப்ரோ, தலைனாலே blast bro.
Thala prime bro.
Bro Vijay fan bro நானு.
சொல்லுங்க, எப்படி இருக்கு?
நல்லா தான் ப்ரோ இருக்கு. சொல்றதுக்கு ஏதோ இல்லை ப்ரோ.
ஜனநாயகன் வரலையே, இது எப்படி இருக்கு?
ஜனநாயகன் வரும், அப்ப எவ்வளவு கூட்டம் வருதுன்னு நீங்களே பாப்பீங்க.
மங்காத்தா தான்.
ஜனநாயகன் வரும்போது நீங்க பாப்பீங்க ப்ரோ. அப்போ நீங்க வாங்க.
வேற மாதிரி ப்ரோ. தலை பொங்கல் எங்களுக்கு, தலை பொங்கல் மட்டும்தான். அது எப்போ வந்தாலும் சரி, தலை பொங்கல்.
போட்டோ பார்த்தா ஒன் ஹவர் ஆடுவோம் ப்ரோ நானு.
ஆமா ப்ரோ, மஜா ப்ரோ, மஜா ப்ரோ.
மஜா போட்டோ என்ன படத்துல என்ன தேட்டர்லாம் போடு, ரீ ரிலீஸ் வரும்போது தலை தான்.
மஜா ப்ரோ. என்ன படம் வேணா ஓட்டும். அண்ணா தலைதான் தலைதான் தலைதான்.
படம் அந்த மாரி ப்ரோ, படம் அந்த மாரி வேற.
நல்லா இருந்துச்சு தெரியும், சூப்பராக இருந்தது. இப்போ வந்து டுவெண்ட்டி த்ரீ பார்ப்பீங்க படம் எப்படி ரிலீஸ் ஆகுது, நல்லாயிருக்கும் பார்க்கும்போது நல்லா இருக்கும்.
அஜித் படம் தான் மேட்ரு. எந்த படத்துல எந்த தேட்டர் வேணா ஓட்டும், தலை தான். அஜித்னாலே தலை தான்.
தலை வந்தாலே தாறு மாறு தான்.
தாறு மாறு தக்காளி சோறு.
கஷ்டம் தான், ஆனால் அவர் இடத்துல இருந்து பார்த்தா தான் அந்த கஷ்டம் எப்படின்னு தெரியும். ரேஸ்க்கும் போகணும், நம்ம ஃபேன்ஸ் எல்லாரும் என்டர்டைன் பண்ணணும், நிறைய விஷயம் இருக்குது. அது நிறைய விஷயம் இருக்குது.
அது அவர் இடத்துல நின்று பண்ணாதான் தெரியும். நம்ம சும்மா சொல்லிடலாம், நாலு பேர் பேசுறதை வச்சு சொல்லிடலாம், நம்ம சார் இது வந்து படம் தர மாட்டார், ஒரு அப்டேட் கிடையாது. அவரோட இடத்துல நின்று அவர் பார்த்தா தான் தெரியும் அந்த கஷ்டம் எவ்வளோன்னு. இங்கேருந்து ஒரு மனுஷனால துபாயிலேருந்து நம்ம ஊருக்கும், நம்ம ஊர்லேருந்து எங்கெங்கேயோ ஒரு ஊரில் போய் ரேஸ் பண்ணிட்டு இங்கே வந்து பார்க்குறதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
நம்ம ஊருக்கோசம் பண்றாரு, அதுவே பெரிய விஷயமே.
எந்த ஒரு ஹீரோ நம்ம இப் இந்தியான்னு ஒரு கொடியை ஏற்றுன்னு போன ஒரு ஹீரோனா அவர் கூட இருக்கலாம். ஒரு ஸ்போர்ட்ஸ் மூலிமா போயிட்டு இந்தியா வே வெளியூரில் போயிட்டு, அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தவர் ஒரு கொடியை காட்டி இதுதான் என் ஊர், இங்கே நான் ஜெயிச்சிருக்கேன், நான் தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன்னு சொன்னதெல்லாம் பெரிய விஷயம். அதெல்லாம் எந்த ஹீரோ அவ்வளோ சீக்கிரம் நான் பண்ணி பார்த்ததில்ல, பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வேற லெவலு ப்ரோ. நம்ம ஒரு வாட்டி பார்த்தோம்னா எப்பவுமே வந்துட்டு சீ இந்த படமா நம்ம நான் போகணுமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுன்னு இருப்போம். எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்காத ஒரே படம் இல்லை ஒரே ட்ரெய்லரு. எந்த ஒரு ட்ரெய்லரை பார்த்தாலும் இந்த அளவுக்கெல்லாம் வைப்பு வராது ப்ரோ. பசங்க உள்ள அப்படியே ஆர்ப்பாட்டம் அந்த மாரி குத்துருந்தாங்க. நீங்கள் அதை பார்க்கல, நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா வச்சாங்களா வேற லெவலில் இருந்திருக்கும்.
அது வந்து
அதான் என் அஜித்து.
சொல்லுவாங்க
அது சொல்ல முடியாது தெளிவா. அது வந்து ஆமாம், நீங்கள் வந்து ஃபேன்ஸ் எந்த ஒரு படத்துக்குமே கண்ட்ரோல் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம் அதை கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம்.
ஃபேன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியலங்கிறீங்க.
அது வந்து எப்படி சொல்கிறதுனா, இப்போ இப்போ இருக்கிறவங்க வந்து அப்போ அந்த செலிப்ரேஷன்லாம் இப்போது எக்ஸாம்பிள் சொன்னீங்கன்னா, நீங்கள் இந்த இது தீனா, அமர்கலம் அந்த படம்லாம் வர சொல்ல அப்போ இருந்த ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதுலாம் பாதி கூட இருக்காது. அப்போ வந்து அந்த செலப்ரேஷன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா நானும் வீடியோவில் ஃபோட்டோவில் தான் பார்க்குறேன், என்கிட்ட சொன்னவங்க வச்சு தான் நானும் சொல்கிறேன். பெரிய செலப்ரேஷன், பெரிய தேட்டர் செலிப்ரேஷன் அதெல்லாம் அப்போ நடந்தது. இப்போ அது இப்போ இருக்க ஜென்சி கிட்ஸ் என்ன மாதிரி இருக்கவங்கலாம் இப்போ சரி ஓகே நம்மளும் அந்த மாதிரி ஒரு என்டர்டெயின் பண்ணோம், நம்மளும் அந்த மாதிரி ஒரு ஜாலியாக பார்க்கணும்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. அதுதான், வேறு எதுவும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களே புரிஞ்சு மெச்சூர் ஆகி மாற்றிப்பாங்க.
போன
தலை ஃபேன்ஸ் எல்லாருமே மெச்சூர் ஃபேன்ஸ் தான்.
போன
இப்போ வரலுமோ வந்துட்டு கடவுளே அஜித்தே அப்படின்ட்டு கூப்பிட்றாங்க பார்த்தீங்களா. கடவுளேன்றதுனால தான் அவர் அஜித்துன்ட்டு கூப்பிட்றோம். யார்? எங்கள் பசங்க எல்லாமே. அவருக்குன்ட்டு ஃபேன் பேஸ் அதிகம் ப்ரோ. நம்ம தளபதி மீறி அவரும் வந்தாருன்னா வச்சாங்கன்னா ஓட்டு அள்ளி கூச்சிருவாங்க. கஷ்டமாக தான் ப்ரோ இருக்குது. ஆனால் நம்ம நாட்டுக்கோசம், நம்மளுக்கோசம், நம்ம நாட்டுக்கோசம் யாருன்ட்டு பேர் ஊர் எல்லாம் தெரிஞ்சவர் நம்ம நம்ம ஆள். அதாவது அஜித் குமார் அப்படின்னா வந்துட்டு ஏகேனாலே எல்லாருக்கும் தெரியும். அந்த மாரி ஒருத்தர் நம்மளுக்கோசம் போயிட்டு ரேஸ் ஓட்டுறாப்புல, அவரை உயிரை பணியை வச்சுக்கின்னு அவர் உயிரை பணியை வச்சுன்னு அவர் ஓட்டுறப்போ நம்ம என்ன நம்ம என்ன பண்ண முடியும் அந்த இடத்துல? நம்ம அவங்களுக்கு வந்துட்டு ஒரு என்கரேஜ்மெண்ட்டு தான் நம்மளால தர முடியும்.
இப்போ அது அது சொல்லவே முடியல ப்ரோ. அது அது புது படம் மாரி இருக்குது. ஒரு பழைய படமான ஃபீலிங்கே இல்லை. இப்போது அப்போது நடந்தது மாரி இப்போது ட்ரைலர் மாரியே இல்லை இது.
ஏன்னா வந்துட்டு எங்கள் ஆள் வந்துட்டு அந்தளவுக்கு பண்ணுறாப்புல.
ஆக்டிங்காக இருந்தாலும் சரி, ஒரு ரேசிங் சென்ட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வந்துட்டு எங்களால் அந்த மாரி பண்ணுறாப்புல.
உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல அந்த மாதிரி.
எங்களால் கண்ட்ரோல், எங்கள் வைப்பை எங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியல. நார்மலாக ஒரு வைப்பு ஒன்று வந்துச்சு. இப்போ உங்ககிட்ட பேசுகிறப்பே வந்துட்டு ஒரு மாரி அவரை பற்றி பேசுகிறப்பே ஒரு மாரி வைப்பாகுது. அந்த வைப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனாலும் கண்ட்ரோல் பண்ணின்னு பேசுகிறேன்னா அதுதான் ஒன்றே ஒன்று தான். அவர்னா எங்களுக்கு பிடிக்கும், எங்கள் உயிர்.
இப்போ எவ்வளோ வெயிட்டிங்?
ஆர்ட்டை அறுத்து ஆர்ட்டை அறுத்து அவர் கையில் கொடுங்க அப்படின்னா கூட குத்துருவோம். ஏன்னா அந்தளவு எங்கள் ஆள் அவ்வளோ எங்களுக்கு ஒஸ்தி. எங்கள்.